ஹாய், படிப்பு யூடியூப் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உவே சுவாமிநாதனோட பிறந்த நாள் இருக்கு இல்லையா, அதை வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி அதிமுக கோரிக்கை வைத்தது. முதல்வர் வந்து அறிவிப்பு விடுத்திருக்காரு. சரிங்களா? இதை சொன்னது யார் அப்படின்னா, அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் KP Munisamy அவர்கள் வந்து உவேசாவோட பிறந்த நாளை வந்து தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாளாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதை குறுக்கிட்டு பேசின முதலமைச்சர் இதை அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, உவேசா அவர்களோட பிறந்தநாள் எப்போ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பிப்ரவரி 19. சரிங்களா? பிப்ரவரி 19 தான் வந்து உவேசா அவர்களோட பிறந்த நாள். ஆண்டாண்டு காலமாக நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அவரோட பிறந்த நாளை வந்து தமிழக்கிய மறுமலர்ச்சி நாளாக வந்து கொண்டாடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே கடந்த 2012 அதிமுகவோட ஆட்சியில தான் வந்து உவேசா அவர்களோட பேரில் வந்து விருது வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகாகவி பாரதியார் அவர்களுக்கு பிறந்த நாள். சரிங்களா? இது எத்தனாவது பிறந்த நாள் அப்படின்னா 143வது பிறந்த நாள். இவர் எப்போ பிறந்தார் அப்படின்னா 11/12/1882 பிறந்திருப்பார். சரிங்களா? இதுவே இறந்தது எப்போ அப்படின்னா 11/9/1921 இறந்திருப்பார். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கே பிறந்திருப்பார் அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எட்டயபுரத்தில் பிறந்திருப்பார். சரிங்களா? அவருடைய பிறந்த நாளை ஒட்டி இன்னைக்கு தமிழக அரசு வந்து அவருடைய திருவுருவ சிலைக்கு வந்து மாலை அணிவிக்க போகிறாங்க. நம்முடைய முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேயர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் எல்லாருமே வந்து இவருடைய திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்த போகிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான Current affairs. Okay, அடுத்து கர்நாடகாவின் முன்னாள் முதல்வர் SM Krishna மறைவு, தலைவர்கள் இரங்கல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இவர் கடந்த 1999 இருந்து 2004 வரைக்குமே வந்து கர்நாடகாவோட முதலமைச்சராக இருந்திருக்காரு. சரிங்களா? தலைவர்கள் எல்லாமே இரங்கல் சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய முதலமைச்சர் MK Stalin அவர்களும் இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்திய தேர்தல் ஆணையர் மாமல்லபுரம் வருகை. செங்கை மாவட்டம் மாமல்லபுரத்தில் அமைந்துள்ள பல்லவர் கால கலை சின்னங்களை கண்டு ரசிப்பதற்காக இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் நேற்று சுற்றுலா வந்தார். முன்னதாக கடற்கரை கோயிலில் இந்திய தேர்தல் ஆணையர்கள் தமிழக அரசு சார்பில் செங்கல்பட்டு மாவட்ட சர் ஆட்சியர் நாராயண சர்மா, மாமல்லபுரத்தின் சுற்றுலா அலுவலர் சக்திவேல் ஆகியோர் பூங்கொடுத்து கொடுத்து வரவேற்றனர். யுனெஸ்கோ அங்கீகாரம் பெற்ற உலக பாரம்பரிய சின்னமாக கடற்கரை கோயிலான மாமல்லபுரத்தை வந்து கண்டு ரசிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, SC, ST, OBC மாணவர்களுக்கான உதவித்தொகை திட்டம். குடும்பத்தின் ஆண்டு வருமானத்தை உச்சரம்ப மத்திய அரசு 8 லட்சமாக உயர்த்த வேணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா 2.50 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்க இச்சமூகத்தில் பெரிய அளவில் மாற்றங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதல்வர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆண்டோட உச்சவரம்பு எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா 2,50,000 தான் இருந்திருக்கு. இப்போ 8 லட்சமாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர் வந்து கோரிக்கை விட்டுருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, எவ்வளவு காலத்துக்கு இலவசங்களை வழங்குவீர்கள் அப்படின்னு சொல்லி மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் வந்து கேள்வி கேட்டிருக்கு. யாரை பற்றி அப்படின்னா, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு, புலம்பெயர் தொழிலாளர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் அவங்களுக்கு ரேஷன் பொருட்கள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து உத்தரவிட்டது. அதன்படி வந்து ரேஷன் பொருட்களை வந்து கொடுக்கறதுக்காக ஒரு போர்ட்டலையும் உருவாக்குனாங்க. அதன்படி வந்து அவங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட், அதாவது ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையும் வந்து அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா அதன் மூலயமா அவங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. சரிங்களா? இது செப்டம்பர் 22, 2021 அதை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பு வந்துச்சு. அதன்படி இந்த போர்ட்டல் வந்து உருவாக்கப்பட்டது. இதில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான வேலைவாய்ப்பை உருவாக்காமல் ஏன் வந்து இவ்வளோ காலம் இலவசத்தை வழங்குறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதில் சொன்னது என்ன அப்படின்னா, புலம்பெயர் தொழிலாளர்களின் இலவச ரேஷன் பொருட்களை பெறுவதற்கான ரேஷன் கார்டுகள் வழங்குமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. எனவே இ-சரம் போர்ட்டலில் பதிவு செய்த அனைத்திற்கும் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு இலவசமாக ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி மத்திய அரசுலேருந்து தகவல் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஓகே, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்தியாவில் காசநோயை முற்றிலுமாக ஒழிப்பதே அரசின் நோக்கம் அப்படின்னு சொல்லி JP Nadda அவர்கள் சொல்லியிருக்காங்க. நாட்டின் காசநோய் பாதிப்பு முற்றிலுமாக ஒழிப்பதே மத்திய அரசின் நோக்கம் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்ம காசநோய் ஒழிப்புக்கான ஆண்டா எதை சொல்லியிருக்கோம் அப்படின்னா 2025 சொல்லியிருக்கோம். சரிங்களா? 2025 வந்து காசநோய் முழுமையாக வந்து ஒழிச்சிருவோம் இந்தியாவில் அப்படிங்கிறத வந்து இலக்கு நிர்ணயிச்சிருக்கோம். அது குறித்து தான் இதை பேசியிருக்காரு. கடந்த 2015 மற்றும் 2023ஆம் ஆண்டில் வந்து காசநோய் பாதிப்பு வந்து 17.7% இருக்குது. இதை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இதற்காக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, 100 நாள் பேரணி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 100 நாட்கள் பேரணி, காசநோய்க்கு எதிரான பரிசோதனை, உரிய நேரத்தில் சிகிச்சை துரிதப்படுத்தும் விதமாக கடந்த டிசம்பர் 7ஆம் தேதி ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலாவில் இருந்து 100 நாட்கள் பேரணி தொடங்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான இந்த இந்தியாவின் காசநோய் ஒழிப்பிற்கான இலக்கை அடைய இந்த பேரணி உதவும் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி JP Nadda அவர்கள், மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda அவர்கள் கூறியிருக்காரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, மூளையின் உயர் தெளிவு திறன் படங்களை வெளியீடு, உலகின் முதல் முறையில் சென்னை IIT சாதனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உலகின் முதல் முறையாக அதிநவீன முறையில் மூளையின் 5132 செல் பிரிவுகளை துல்லியமாக கண்டறியும் முப்பரிமாண படங்களை சென்னை IIT வெளியிட்டு சாதனை படைத்துள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக சென்னை IIT எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 150 முதல் 200 மில்லியன் டாலர்கள் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அதாவது இந்திய மதிப்புப்படி 1500 கோடிக்கு மேலே வந்து செலவு பண்ணதாக சொல்லியிருக்காங்க. இது சரிங்களா? இதற்காக சொந்த செலவில் இருந்தே வந்து 115 கோடி செலவு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உலகின் முதல் முறையாக மூளையில் உயர் தெளிவு திறன் முப்பரிமாண படங்களை வெளியிட விளக்கப்படத்தை வந்து சென்னையோட IIT இயக்குனர் வி. காமகோடியுடன் சென்னை IIT முன்னாள் மாணவரும் இன்ஃபோசிஸ் இணை நிறுவனருமான கிறிஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களும் மூளை மையத்தின் தலைவர் பேராசிரியர் மோகன் சங்கர் சிவபிரகாசம் ஆகியோரும் வந்து இருந்து இதை பற்றின விளக்கங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு விருது. சபலனாவுக்கு WTA சிறந்த வீராங்கனை விருது அப்படிங்கிற விருதை கொடுத்துருக்காங்க. மகளிர் டென்னிஸ் சம்மேளனம் 2024ஆம் ஆண்டுக்கான வீராங்கனைக்கான விருதை வந்து கொடுத்துருக்காங்க. இவங்க பெலாரசி நட்சத்திரமான அரியானா சபலனாவை பெற்றுள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க ஆஸ்திரேலிய US ஓப்பன்லையும் சாம்பியன் பட்டம் வென்றவர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.